இந்த கதை ஒரு புத்திசாலியான யானையைப் பற்றியது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ரமணியும் அவள் கணவரும் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். பிள்ளைங்களுக்கு திருமணமாகி வெளியூர்களில் வசித்து வந்தார்கள். அன்று சனிக்கிழமை. ரமணி வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாள். வெளியில் ஏதோ சத்தம் கேட்க மெதுவாக வெளியே வந்து எட்டி பார்த்தாள். கணவரை கைத்தாங்கலாக 2-3 பேர் சேர்ந்து அழைத்து வந்தார்கள். ரமணி பதறி போனாள். ஐயோ, என்ன ஆயிற்று என்று பதற்றத்துடன் கேட்டாள். முதல்ல தண்ணி கொண்டு வா போ என்று மனைவியை விரட்டினார். ரமணி சென்று தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். கணவருடன் வந்தவர்களிடம் கேட்டாள் விவரத்தை. ரமணியின் கணவருக்கு தினமும் காலையில் டீ கடைக்கு செல்லுவது வழக்கம். போய் கொஞ்ச நேரம் அரட்டை அடித்து விட்டு வருவார். கணவருடன் வந்தவர் பேச ஆரம்பித்தார். ஒண்ணுமில்ல ரமணியம்மா, கொஞ்சம் பேச்சுல பிரச்சனை ஆயிட்டது அப்படின்னு சொன்னாரு. சரி அண்ணா, ரொம்ப நன்றி என்று கூறி வந்தவர்களை அனுப்பி வைத்துவிட்டு, ஏங்க என்ன பிரச்சனை, என்னவாயிற்று என்றாள். நம்ம உண்மையை பேசினால் பிடிக்க மாட்டேங்குது என்றாள். ஒன்றும் ரமணிக்கு புரிய ஆரம்பித்தது. மனுஷன் எங்கேயோ போய் வம்பு பேசி அடி வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. யாரு கூட போய் பிரச்சனையானது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா. வாயை மூடிக்கிட்டு போயேன் நச்சென்று ரமணி மேல் விழுந்தார். ரமணி கிடக்கட்டும், இனிமே கூப்பிட்டா தான் வரணும் என்று நினைத்து கொண்டே வேலையை பார்க்க போய்விட்டாள். வேலையை பார்த்து கொண்டே பழைய நினைவுகளை அசைவோட துவங்கினாள் ரமணி. ஒரு நாள் இப்படித்தான் யாரோ பரிசாக கொடுத்த சீஸ் ரொம்ப நாளாக குளிர்சாதன பெட்டியில் சும்மா தானே கிடைக்குதுன்னு பக்கத்து வீட்டு சிறுவனிடம் கொடுத்து விட்டாள் ரமணி. அவ்வளவுதான். கொடுத்ததை அறிந்த கணவன் கோபத்தில் முட்டை எல்லாவற்றையும் வீடு முழுவதும் தான் வீசியதும் தான் அழுது கொண்டே சுத்தம் செய்ததும் ரமணிக்கு நினைவு வந்தது. எப்படியெல்லாம் இந்த மனுஷன் கொடுமைப்படுத்துவாரு, வயசானாலும் இன்னும் அந்த திமிரு அடங்கவே இல்லை. இப்படியே காலம் முழுவதும் ஓடிவிட்டது. குழந்தைகளுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டே வாழ்ந்து விட்டாள். ரமணிக்கு வயது 65 ஆகிவிட்டது. ஏ, எங்க இருக்க? கணவர் கூப்பிடும் சத்தம் கேட்டது. வாழ்க்கையில் ரமணியை பெயர் சொல்லி அழைத்ததே இல்லை. முதல் முறையாக ரமணி காது கேட்காதது போல் இருந்தாள். மறுபடியும் அழைக்க, இதோ வாரேங்க என்று சொல்லியவாறு சென்றாள். அன்று அடிபட்டதிற்கு கட்டுப்போட மருத்துவரிடம் செல்ல வேண்டியதிருந்தது. மருத்துவர் பார்த்துவிட்டு கொஞ்சம் கூட குறையவே இல்லை, எல்லா டெஸ்டுகளும் எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார்.
டெஸ்டுகளில் எடுத்து பார்த்ததில் ரமணியின் கணவருக்கு முட்டில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் அதன் பின்பு முட்டை மடக்கவே முடியாது என்ற குண்டையும் தூக்கி போட்டார். ரமணிக்கு திக்கென்றிருந்தது. ஐயோ, இந்த மனுஷன் இனி என்ன பாடுபடுத்த போகிறாரோ தெரியலையே. இவ்வளவு நாளும் என்னால் இவருக்கு தண்டனை கொடுக்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக ஊர் மக்களை கொண்டு கடவுள் தன் கணவருக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்கார் என்று ரமணி எண்ணினாள்.